சுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான அனுதின ஆவிக்குரிய ஆகாரம். யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டான். பார்வோனுடைய பிரதானியும் தலையாரிகளுக்கு அதிபதியுமாகிய போத்திபார் என்னும் எகிப்து தேசத்தான் அவனை அவ்விடத்திற்கு கொண்டு வந்த இஸ்மவேலரிடத்தில் விலைக்கு வாங்கினான்னு ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஒன்றாவது வசனத்துல நாம வாசிக்கிறோம். யோசேப்பை ஏற்றிக்கிட்டு இஸ்மவேலருடைய வண்டி வேகமா பாலைவனத்தை கடந்து போச்சு. யாக்கோபு ராகேலுக்கு பிறந்த செல்ல குமாரன் பதினேழு வயதான யோசேப்பு இப்போ அடிமையா எகிப்து தேசத்துக்கு அழைச்சி செல்லப்படுறான். என்னைக்குமே கண்டிராத புதிய நாட்டுல புதிய மக்கள் மத்தியில வாழப்போகிற இந்த இளைய குமாரனுடைய உள்ளத்துல என்ன எண்ணங்கள் ஓடி இருக்கும்? தன்னை நேசிச்ச தகப்பன் யாக்கோபை பற்றி எண்ணி வருந்தி இருப்பானா? இல்ல அன்பு தம்பி பென்யமீனை விட்டு போகிறோமேன்னு நினைச்சு ஏங்கி இருப்பானா? இல்ல தன்னுடைய சொந்த சகோதரர்களே இருபது காசுக்காக அவனை அடிமையா விட்டுட்டாங்களேன்ட்டு மனசு ஒடிஞ்சு போயிருப்பானா? நிச்சயமா இல்லைன்னே சொல்லிடலாம். ஆமா, அவன் தகப்பனாகிய யாக்கோபின் தேவன் மேல அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே விசுவாசம் வளர்ந்து வந்துச்சு. அவன் அவருடைய திட்டம் பற்றி அறியாம இருந்திருக்கலாம். ஆனா அவரை அறியாதவனா அவன் வளரல. அவன் செல்ல பிள்ளையா வளர்ந்த வீட்டை விட்டு தூர தூரமா சென்ற இஸ்மவேலருடைய வண்டியின் சக்கரங்கள் எகிப்துக்கு வந்ததுமே அவனை இஸ்மவேலர் பார்வோனின் பிரதிநிதியாகிய போத்திபார்கிட்ட விலக்கி விற்றாங்க. கர்த்தர் தன்னை சோதிக்கிறாருன்றத யோசேப்பு அறியல. கடவுள் அவனை சோதிக்க சில வருடங்கள்ல திட்டமிட்டு இருந்தாரு. நடக்கிற எதையும் நிதானிக்கிறதுக்கு முன்னாடியே அவனுடைய வாழ்க்கையில பல திருப்பங்கள். அவன் கர்த்தரின் திட்டத்தையும் அவர் நடத்தக்கூடிய வழியையும் அறிஞ்சிக்க இன்னும் பக்குவப்படலை. யாக்கோபின் மற்ற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை பற்றி நாம படிக்கும்போது கர்த்தரின் நாமத்தையோ இல்ல அவருடைய நடத்துதலையோ பற்றி எதையும் நாம வாசிக்க முடியல. ஆனா யோசேப்பை பற்றி குறிப்பிடும்போது கர்த்தர் யோசேப்போடே இருந்தார், அவன் காரிய சித்தியுள்ளவனானான், அவன் எகிப்தியனாகிய தன் எஜமானுடைய வீட்டிலே இருந்தான்னு ரெண்டாவது வசனத்துல நாம வாசிக்கிறோம். கர்த்தர் அவங்களோட இருப்பேன்னு மூன்று முற்பிதாக்களுக்கும் வாக்குறுதி அளிச்சிருந்தாரு. தேவன் அவங்களோட இருக்கிறாருன்றத முதலாவது அவங்க அறிஞ்சு விசுவாசிக்கணும். அப்படி அவங்க நம்பும்போது அவங்க வாழ்க்கை மற்றவங்களுடைய வாழ்க்கையை விட வித்தியாசமா இருக்கிறத அவங்க நிச்சயம் உணர முடியும். அதுதான் யோசேப்பின் வாழ்க்கையிலையும் நாம பார்க்கிறோம். கர்த்தர் அவன் செஞ்ச யாவையும் வாய்க்க பண்ணாரு. அதனால போத்திபாரின் குடும்பமே ஆசீர்வாதத்தை பெற்றது. கர்த்தர் யோசேப்போடு இருந்ததை உணர்ந்து கொள்ள போத்திபாருக்கு அதிக நாட்கள் ஆகல. என்ன அற்புதம்! யோசேப்பின் நல்லொழுக்கமும் மனசாட்சியோட வேலை செய்யக்கூடிய குணமும் அவனோட கர்த்தர் இருந்தாருன்றத பறைசாற்றுச்சு. யோசேப்பு போத்திபாரின் வீட்டுல இருந்ததுனால அவனுடைய செல்வம் பெருகுச்சு. ஒரு அடிமைக்கு எதுவும் சொந்தம் இல்லை. அவன் எவ்வளவு கடினமா உழைச்சாலும் அவனுக்கு கூலி கிடையாது. இருந்தாலும் அவன் தன்னுடைய கடமைகளை தட்டி கழிச்சா அவனுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும்.
யோசேப்பு எகிப்து தேசத்துக்கு வந்ததுல இருந்தே கர்த்தருக்கு பிரியமா நடக்கணும்னு தீர்மானிச்சிருக்கணும். இந்த புதிய தேசத்துல அவன் கர்த்தரை நம்புறவனா இருந்தான்றதுக்கு அவனுடைய செயலே சாட்சியா இருந்துச்சு. ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஆறு சொல்லுது, போத்திபார் தன்னுடைய ஆகாரத்தை தவிர தனக்கு சொந்தமான எல்லாவற்றையும் யோசேப்பின் அதிகாரத்துக்கு உட்படுத்தினான்னு. யோசேப்பினுடைய கை பட்டதெல்லாம் பொண்ணாயிடுச்சு போத்திபாருக்கு. இதனாலதான் ஒருவேளை போத்திபாரின் மனைவி யோசேப்பு மேல கண்களை திருப்பினா போலும். அழகிய ரூபம் உள்ளவன், சௌந்தரிய முகம், இளம் வயது, அவனுடைய கை தொட்டதெல்லாம் பொன்னாகுது. இதுக்கு மேல என்ன காரணம் வேணும் அவ யோசேப்பை அடைய விரும்புறதுக்கு? நம்ம இந்த தேவனை அறியாத பெண்ணை நியாயம் தீர்க்கிறதுக்கு முன்னாடி நம்மளையும் கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்ப்போம். நம்ம எத்தனை முறை நம்மளுடைய காரியத்தை சாதிச்சு கொள்ள அழுது அடம் பிடிச்சு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு கண்ணீர் விட்டு மற்றவங்களுடைய கவனத்தை நம்ம மேல திருப்பி நமக்கு வேண்டியதை பெற்றுக்கொள்றோம். ஒருவேளை போத்திபாரின் மனைவியுடைய நோக்கம் நம்மளுடைய நோக்கமா இராதிருக்கலாம். ஆனா வழிமுறைகள் ஒண்ணுதானே. ஒருவேளை நம்ம எந்த யோசேப்பையும் மயக்க முயற்சி செய்யாமல் இருக்கலாம். ஆனா மற்றவங்கள நாம அடக்கி ஆள முயற்சி செஞ்சாலும் இவளுக்கு நாமளும் சமந்தானே. ஒரு நாள் இவ திட்டமிட்டு மற்ற வேலையாட்களை ஒதுக்கிட்டு புலி தான் இரையின் மீது பாயிறது போல யோசேப்பின் மீது பாஞ்சு ஒளிவு மறைவு இல்லாம நேரடியா தன்னோடு வான்னு அழைக்கிறத நாம பாக்குறோம். யோசேப்பு இதுவரை தன்னுடைய எஜமானியின் எல்லா கட்டளைகளையும் பொறுப்போட செஞ்சிருக்கிறான். அவ கட்டளைய மீறி அவளுக்கு முடியாதுன்னு பதில் சொன்னா அவன் வேலையே போயிடும். என்ன சூழ்நிலை இது பாருங்களேன். என்னைக்காவது நம்மளுடைய வாழ்க்கையில தவறான ஒரு காரியத்தை நாம செய்ய மாட்டேன்னா வேலையே போயிடும்ன்ற நிலையில வந்திருக்கிறோமா? எத்தனை பேரு கள்ள கணக்கு காட்டினாதான் இந்த இடத்துல வேலை செய்ய முடியுன்ற நிலையில இருக்கிறீங்க? யோசேப்பு இந்த இடத்துல கொஞ்சம் அனுசரிச்சு போயிருந்தா உத்தியோகத்தை இழந்திருக்க மாட்டான் இல்லையா? ஆனா யோசேப்பு நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமா பாவம் செய்யறது எப்படின்னு சொன்னான். யோசேப்பு இந்த பாவத்துக்கு உடன்படாததுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? அவன் எந்த சூழ்நிலையிலையும் தான் யாருக்கு சொந்தமானவன்ற உண்மைய மறந்து போகல. தேவனுடைய பிள்ளையா வாழ்ந்த அவன் தன்னுடைய வேலைக்கே ஆபத்து, ஒருவேளை அவன் உயிருக்கே ஆபத்துன்ற நிலையிலையும் தேவனை துக்கப்படுத்த விரும்பல. தான் இந்த பாவத்துக்கு உட்பட்டா வேறு யாருக்கும் அது தெரியலன்னாலும் கர்த்தருக்கு தெரியும்னு அறிஞ்சு நடந்தான். அவ கேட்டதோ அவனோட அற்ப நேரத்தை சந்தோஷம். ஆனா யோசேப்புக்கோ அது தேவனுக்கு விரோதமான பொல்லாங்கான பாவமா காணப்பட்டுச்சு. ஒருவேளை நாம இன்னைக்கு கொஞ்சம் அனுசரிச்சு போகக்கூடிய வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருப்போம்னா யோசேப்பின் வாழ்க்கை நம்மளோட பேசட்டும். நாம தேவனாகிய கர்த்தருடைய பிள்ளையா இருக்கிறத மறந்து அவரை துக்கப்படுத்தாம இருப்போம்.
ஒரே ஒரு கன சிற்றின்பம் தவறான்ற கேள்வியையும் கொஞ்சம் அனுசரிச்சு போறதுனால என்ன தவறுன்ற கேள்வியையும் எடுத்து போட்டு நாம தேவனாகிய கர்த்தரின் சாயலா அவரை மகிமைப்படுத்தும்படியா உருவாக்கப்பட்டோன்றதை நினைப்போம். நம்மளுடைய ஒவ்வொரு செயலும் நடத்தையும் நம்மளுடைய வார்த்தைகளை விட உரத்த சத்தமா பேசுன்றது எவ்வளவு உண்மைன்றதையும் நினைவுல வைப்போம். பிரியமானவர்களே, நம்மளோட தேவன் இருக்கிறாருன்னு மற்றவங்களுக்கு தெரியணும்னு நம்ம நடிக்க வேண்டாம். அவரை விசுவாசிச்சு உண்மையா இருதயத்துல அவரை மட்டும் ஆராதிச்சு அவரோட உறவா இருந்தாலே போதும். அது நிச்சயமா மற்றவங்களுக்கு தெரியக்கூடிய வாசனையா இருக்கும். கர்த்தர் நம்மளோட இருந்தா நாம எடுக்கக்கூடிய காரியங்கள்ல நிச்சயம் ஜெயம் இருக்கும். அது மற்றவங்களுடைய கண்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். அதே போல நாம எப்படி பாவம் செய்யறதுன்னு தேவனுக்கு விரோதமா நடக்கிறது என் வாழ்க்கையில இல்லாத ஒன்னா இருக்கட்டும்னு தீர்மானிப்போம். எத்தனை சோதனை வந்தாலும் அதுல நாம ஜெயிக்கிறவங்களா இருப்போம். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தினால வரக்கூடிய எந்த லாபகரமான காரியத்தையும் அருவருப்போம். உலகத்துக்கும் மாம்சத்துக்கும் உடன்பட்டு கர்த்தரை அவமானப்படுத்தாம ஜீவன் போகிறதா இருந்தாலும் விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். அவர் நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.